ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். நம்மளுடைய இன்றைய பதிவு ரொம்பவே ஒரு அற்புதம் வாய்ந்த சூப்பரான ஒரு டெக்னிக் தான். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நீங்க விரும்புகின்ற நபரை உங்களுக்கு தொடர்பு கொள்ள வைக்கலாம். உங்களுக்கு அவங்க ஃபோன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஃபோன் பண்ண வைக்கலாம். இல்லை அவங்க வந்து பேசணும் அப்படின்னாலும் அவங்கள வந்து பேச வைக்கலாம். விரும்புகின்ற நபரோட மனசை நீங்க வந்து டியூன் பண்ண முடியும். டியூன் பண்ணணும்னா ஓரளவு இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை பயன்படுத்தி தான் நம்ம இதை செய்ய போறோம். இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் என்பது ரொம்பவே அளப்பரியது. லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை அதன் மூலியமா தான் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படி என்பது அனைவரும் அறிஞ்ச விஷயம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ல பல வகையான முறைகள் இருக்கு. அந்த பல வகையான முறைகள்ல ஒரு எளிமையான அற்புதம் வாய்ந்த முறையை தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு தேவை ஒரு கிளாஸ் தண்ணீர் மட்டும்தான். அற்புதமான இந்த தண்ணீர் வசிய முறை வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பண்டை காலம் முதலே நம்மளுடைய முன்னோர்கள் முதல் இந்த காலத்துல நியூ டெக்னாலஜின்னு சொல்லப்படுகிற நவீன காலங்கள்ல கூட வந்து இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துறோம். பொதுவாகவே தண்ணீருக்கு வந்து அதீதமான ஈர்க்கும் கிரகிக்கிற ஆற்றல் உண்டு. இதனால தான் தண்ணீரை வந்து ரொம்பவே ஒரு புனிதமாக நம்ம மக்கள் பாராட்டினாங்க. அதை வந்து போற்றி புகழ்ந்து பாதுகாத்து வந்துட்டு இருக்கிறாங்க. நவீன காலங்கள்ல தண்ணீரை வந்து மதிக்கிறது இல்ல நிறைய மக்கள் என்பது வேறு விஷயம். ஆனா ஆதிகாலம் முதலாக நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொன்ன காலம் முதலாவே தண்ணீர் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமிர்தம் மனிதர்களுக்கு. இந்த மாதிரி ஒரு அற்புதம் வாய்ந்த இந்த தண்ணீரை பயன்படுத்தி தான் நாம அற்புதமான ஒரு சின்ன எளிமையான அதே சமயத்துல சக்தி மிக்க ஒரு தாந்திரிகத்தை செய்ய போறோம். பதிவை முழுசா பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு தாந்திரிகமாக இதை வந்து சொல்றாங்க. நீண்ட காலமாக நம்ம சித்த புருஷர்கள் அவர்களுடைய கமண்டலத்துல தண்ணீர் வச்சிருப்பாங்க. எங்க போனாலும் அதை எடுத்துட்டு போவாங்க. அந்த தண்ணீர்கள்ல அவர்களுடைய ஆற்றலை இறக்கி வச்சிருப்பாங்க. அப்படின்னா மந்திர ஜபங்கள்னால அந்த தண்ணீரை சக்தி ஊட்டி வச்சிருப்பாங்க. அந்த தண்ணீரை வந்து அவர்கள் வந்து தேவையான சமயங்களில் தேவையானவருக்கு அதை உதவி செஞ்சு அதன் மூலியமாக நல்ல விஷயங்களை செஞ்சு வருவாங்க. இப்ப வந்து யாரையாவது பேய் ஓட்டணும் இல்லைன்னா துஷ்ட சக்திகள் அண்டி இருக்குன்னு சொன்னா இந்த தண்ணீரால அவங்க மந்திரிச்சு தெளிச்சு விட்டாங்கன்னா அந்த துஷ்ட சக்திகள் அங்க வந்து விலகிடும். அதே போல உடல் உபாதைகளாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த தண்ணீரை சிறிது எடுத்து தெளித்தாலே போதுமானது. அந்த தண்ணீரில் இருக்கிற ஆற்றலினால் அந்த இடத்துல ஒரு மாய மாய வித்தைகள் செய்ய முடியும். இது வந்து பண்டைய காலம் முதல்ல இருக்கு. ஆனா இதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா தண்ணீரை வைத்து நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். தண்ணீரை வைத்து ஜபம் செய்யணும், மந்திரத்தை உச்சாரணம் செய்யணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம ஒரு எளிமையான இந்த காலத்துல நமக்கு தேவைப்படுகிற இந்த ஒரு ஒரு பயிற்சியை நாம செய்வதனால நாம் விரும்புகின்ற நபர்களை நம்மை நோக்கி ஈர்க்க முடியும். அவர்களை நமக்கு வந்து ஃபோன் பண்ண வைக்கணுமா ஃபோன் பண்ண வைக்கலாம், இல்ல நேரடியா வந்து பேச வைக்கணுமா பேச வைக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இதற்கு மட்டும்தான் கிடையாது, உங்களுடைய பண தேவைகள் இருப்பின் அந்த பணத்தை நீங்க தடையின்றி பெறுவதற்கும் இதை நீங்க பயன்படுத்தலாம். அதாவது வாழ்க்கையில நமக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையும் நாம் இந்த தண்ணீர் தாந்திரிகத்தின் மூலியமாக நம்ம வந்து பெற முடியும். இதை பத்தியான நிறைய வீடியோக்களும் இருக்கும், நிறைய தகவல்களும் இருக்கும். நாம சொல்வது ஒரு வகையான ஒரு விஷயம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், அவ்வளவுதான். ஒன்னு ஒண்ணு ஒன்னு ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனா கான்செப்ட் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பயன்படுத்தி தான் நடப்பது. முடிந்தவரை எளிமையான விஷயங்களை நம்ம வந்து பகிர்வணும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் இந்த மாதிரி பதிவுகளை தயார் பண்ணி செய்யறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாம இன்னைக்கு செய்ய போறதுக்கு ஒரே ஒரு கிளாஸ் குடி தண்ணீர் தேவை. சுத்தமான தண்ணீரா இருக்கணும், ஆனா உயிர் சத்து உள்ள தண்ணீரா இருக்கணும், அதுதான் முக்கியம். அந்த உயிர் பிரபஞ்ச ஆற்றல்கள் அதை நிறை நிறைந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா ரொம்பவே பாயில் பண்ண தண்ணியாக இருப்பது சிறப்பு இல்லை. ரொம்பவே கொதிக்கச்ச தண்ணீரா இருந்ததுன்னா உடல் உடலுக்கு ஓகே தான், ஆனா இந்த கான்செப்டுக்கு அதுல உயிர் சத்துக்கள் இருக்காது. இதுதான் அதுல ஒரு விஷயம். அதனால முடிந்த வரைக்கும் சுத்தமான தண்ணீரை வெது வெதுப்பாக அதை வேணா சுட வச்சு வச்சுக்கலாம். உடம்புக்கு உபாதைகள் ஏற்படுத்துமாயின் ரொம்பவே கொதிக்க வைக்க தேவையில்ல. இந்த ஒரு விஷயத்துக்காக வேற வழி இல்லை, இப்படிதான் செஞ்சாகணும். ஏன்னா உயிராற்றல் அதுல போயிடும் கொதிக்க வச்சோம்னா, அதனாலதான். ஆனா சுத்தமான தண்ணீராக இருக்கணும். இது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும்? எப்போதுமே விடியற் காலை நேரம், அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லப்படுகிற நேரம் ரொம்பவே அதீத ஆற்றல் வாய்ந்த நேரம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நேரம் உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா இரவு உறங்க செல்வதற்கு முன்னான நேரம், நீங்க படுக்கிறதுக்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நபர் தூங்குவதற்கு தூங்குகிற நேரமாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் குறிப்பிட்ட நபர் தூங்குகிற நேரம் சிறப்பான நேரம். நாம் வந்து தூங்குவதற்கு முன்னாடி அதை செஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ஈஸியா அந்த டெக்னிக் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த நம்மளோட டார்கெட்டட் பர்சன் சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட நபர் வந்து உறங்கு உறங்கும் போது நாம வந்து அவர் சார்ந்த ஒரு தாந்திரிகம் செய்யற பட்சத்தில் விரைவாக அவருடைய மனதை போய் அது வந்து பாதிப்படைய செய்யும். அதாவது எப்படின்னா ரீச் ஆகும், உங்களுடைய எண்ணங்கள் அவருடைய மனசுக்குள்ள உடனடியாக போய் பதியப்படும். இதுதான் இந்த டெக்னிக்கோட விஷயம். இல்ல ஏர்லி மார்னிங்னாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இதுல எந்த நேரமோ அந்த நேரம், எந்த நாளோ அந்த நாள். இது ஒன்றும் பெரிய மந்திர விஷயங்கள் இல்லை. அதனால இந்த மந்திரத்துக்கான நேரம் நட்சத்திரம் தேவையில்லை. இது வந்து ஒரு அஃபிர்மேஷன் உள்ள ஒரு லைன் தான். அதனால நம்ம வந்து இந்த அஃபிர்மேஷனை தான் நம்ம பயன்படுத்த போறோம். அதுவே மந்திரமாக இங்க செயல்பட போகுது.
காலையோ இரவோ உங்களுக்கு சாதகமான நேரம், உங்க மனம் அமைதியா இருக்கிற நேரம், ஒரு கிளாஸ் நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. நீங்க அமைதியான இடமா தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வடக்கு திசை பார்த்து நின்னுக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து இந்த மேக்னெட்டிக் பொலாரிட்டி இருக்கு. நார்த் சவுத்துல மேக்னெட்டிக் பொலாரிட்டி இருக்கும். அதனால நாம வடக்கு முகமாக இருப்பது சிறப்பான ஒரு பலனை தரும். அப்படி நின்றுக்கிட்டு உங்களுடைய வலது கையிலையோ இடது கையிலையோ ஒரு கிளாஸ் நிறைய தண்ணீர், குடிக்கிற தண்ணீரை வச்சுக்கோங்க. உங்க முன்னாடி அந்த தண்ணீரை வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட நபரை உங்களுக்கு ஃபோன் பண்ண வைக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உங்களுக்கு என்ன தேவை இருப்பினோ அந்த விஷயங்களை எளிமையான ஒரு வரியில நீங்க வந்து குறைந்தது பதினோரு முறை திரும்ப திரும்ப சொல்லணும், ரிப்பிட்டேஷன் பண்ணணும். வாய் விட்டும் சொல்லலாம், மனதிற்குள்ளேயும் சொல்லலாம். இப்படி சொல்லும் போது உங்க கவனம் அந்த விஷயத்தின் மேல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி அந்த கவனத்தை அந்த விஷயத்தின் மேல வைத்து பதினோரு முறை குறைந்தபட்சம், அதிகபட்சம் உங்களுக்கு விருப்பமான அளவு சொல்லலாம். ரொம்ப நேரம் எடுத்துக்கிறத விட ஒரு இருபத்தி ஏழு முறை, இல்ல ஐம்பத்தி நான்கு முறை, இல்ல நூத்தி எட்டு முறை, இதுல எதுவோ, ஆனா குறைந்தபட்சம் பதினோரு முறை இருந்தா போதுமானதே. இப்ப வந்து உங்களுடைய அன்பிற்கிணைவர் உங்களை தொடர்பு கொள்ளணும்னு வச்சுக்கோங்க. அவர்களுடைய பெயரை சொல்லி, பெயர் இங்கிலீஷ்ல வந்து name, call me now, call me now, call me now, அவங்க பெயரு call me now, call me now, அவ்வளவுதான். இப்பவே எனக்கு கால் செய், இப்பவே எனக்கு கால் செய் என்பது அர்த்தம். இப்பவே எனக்கு ஃபோன் பண்ணு அப்படி என்பதுதான் அதுக்கு அர்த்தம். Call me now, call me now. இதை பதினோரு முறை சொல்லலாம், இல்ல இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். உங்க மனம் ஒருநிலைப்பட்டு அந்த குறிப்பிட்ட நபரை கவனித்து அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுவதாக மனசுக்குள்ள உருவகப்படுத்தி இந்த விஷயத்தை, இந்த வாக்கியத்தை சொல்லணும். எது? தண்ணீரை பார்த்து சொல்லிட்டு மூன்று முறை அந்த தண்ணீர்ல ஊதணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று முறை அந்த தண்ணீரில் ஊதணும். வாயை நல்லா குவித்து அதுல ஊதி தண்ணி அந்த உங்களுடைய வாயிலிருந்து வருகிற காற்று தண்ணீரில் படும்படியாக நல்லா ஊதி விடணும். மூணு முறை மட்டும் ஊதினா போதும். இப்ப அந்த தண்ணீரை குடிச்சிடணும். ஃபுல்லாவும் குடிச்சிடணும், மீதி வைக்கக்கூடாது, கீழே ஊற்றக்கூடாது. குடிச்சிடணும். குடிச்சிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க போயிடலாம். இது போல எத்தனை நாள் செய்யணும்? அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணும் வரை எத்தனை நாள்ல கால் பண்ணுவாரு? ஒரே நாள்ல பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு நாள்ல பண்ணுவாரு, இல்ல மூணு நாள்ல பண்ணுவாரு, இல்ல நாலு நாள்ல பண்ணுவாரு. இல்ல உங்களுடைய பிராக்டிஸ் சிறப்பா இல்லைன்னா ஒரு மாசம் கூட ஆகலாம். இதற்கு ஒரே விஷயம், நீங்க மட்டும்தான் காரணம். உங்களுடைய மனம் மட்டுமே காரணம். நீங்க எந்த அளவுக்கு ஆழமாக சிந்திச்சு அவர்கள் மேல க உங்களுடைய எண்ணங்களை குவித்து அந்த வாக்கியத்தை சொல்றீங்களோ அந்த அளவுக்கு தண்ணீர் உங்களுக்கு உதவி செய்யும். அந்த வாக்கியத்தை உள்வாங்கி அதை வடிவமைப்பு செய்து அதை அந்த குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு கால் பண்ணுவதற்கான ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து செய்யும். இதுதான் இந்த தண்ணீர் செய்யற ஒரு விஷயம். தண்ணீரை நாம் உபகரணமாக பயன்படுத்துறோம், ஒரு டூலாக பயன்படுத்துறோம். கத்தி இல்லாமல் காய்கறியை நறுக்க முடியாது. அப்ப கத்தி வந்து காய்கறியை நறுக்குவதற்கு வேற வேற வேலைக்கும் செய்யலாம், இருந்தாலும் நமக்கு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு அந்த கத்தியை பயன்படுத்துறோம். அதே போல இந்த தண்ணீரை ஒரு உபகரணமாக இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு பயன்படுத்துறோம். தண்ணீர் ஒரு ஒரு நமக்கு வந்து முக்கியமான ஒரு உதவியை செய்யுது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள செய்கிறது. ஏன்னா பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம் இந்த நீர். இது வந்து பஞ்சபூதங்களில் ஒண்ணு. இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் ஆன இந்த பூமி. அதுல ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் இல்லாமல் முக்கியத்துவம், தண்ணீர் ஒரு உயிர் உயிர் உள்ள ஒரு பொருளாக இருக்குது. தண்ணீர் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. அப்ப ஒரு முக்கியமான உயிராற்றல் மிகுந்த இந்த தண்ணீருக்கு, அந்த தண்ணீரால் நாம் வந்து தண்ணீரிடம் இந்த விஷயத்தை ஒப்படைக்கும் போது அந்த தண்ணீர் சிறப்பாக செய்து நமக்கு அந்த விஷயத்தை முடிச்சு கொடுக்குது. இதுதான் இங்க இருக்கிற ஒரு சீக்ரெட்டான விஷயம். அதனால இப்படிதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ல இந்த நம்முடைய விஷயங்கள் செயல் வடிவமாக நடக்குது. இதை வந்து நம்ம இரவு நேரத்துல செய்யற பட்சத்தில் குறிப்பிட்ட நபர் வந்து உறங்குகிற வேலையாக நம்ம நினைக்கிறோம். ஒரு பதினோரு மணி வாக்குல செய்யறோம்னா ஒரு ஒரு வேளை படுத்திருப்பாங்க, தூங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மனம் அமைதியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க வந்து இந்த தண்ணீரை வைத்து இது போல ஒரு தாந்திரிகத்தை செய்யற பட்சத்தில் அந்த நபரின் மனதில் விரைவாக உங்களை பத்தியான எண்ணம் தோன்றி உடனடியாக உங்களுக்கு தொடர்பு கொள்வார். உங்களை வந்து உடனேனா அப்ப தொடர்பு கொள்வாரான்னு கேட்டா அது வந்து அவருடைய மனநிலையை பொறுத்தது. அப்ப இல்லைனாலும் அடுத்த நாள் பண்ணலாம், இல்ல அடுத்த நாள் பண்ணலாம். ஆனால் விரைவாக உங்களை தொடர்பு கொள்வார். உங்கள் மனம் எந்த அளவுக்கு குவிந்து அவரை நினைத்து நீங்க வந்து இந்த விஷயத்தை பிராக்டிஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து அவர் வந்து உடனடியாக உங்களை தொடர்பு கொள்வார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. தண்ணீர் தாந்திரிகம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை நம்ம சாதிச்சுக்க முடியும். இது ஒரு எளிமையான ஒரு குறிப்பிட்ட நபரை நமக்கு தொடர்பு கொள்ள செய்வதற்கான ஒரு எளிமையான முறைதான். இது போல தண்ணீரை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. நமக்கு வராத கடன்களை வர வைக்க முடியும். நமக்கு வரவேண்டிய பணம் வரணுமா, நமக்கு எங்கேயாவது வர வேண்டிய பெண்டிங்ஸ் இருக்கா, அதை வர வைக்கலாமா?
இல்லை நிறைய விஷயங்கள் உங்களுக்கான வேலை, கல்வி எது வேணுமானா எது வேணுமானாலும் நீங்கள் வந்து இந்த தண்ணீரை பயன்படுத்தி இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லப்படுகிற இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் விரைவாக அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு முறை இந்த தண்ணீர் தாந்திரிகம். இதை பயன்படுத்தி தான் நிறைய பேர் நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கிறாங்க. டெக்னிக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் சொல்றது இல்லை. இப்போ நவீன காலத்துல நிறைய பேர் வந்து பதிவுகள் பண்றதுனால ஓரளவுக்கு நமக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் அதை வந்து விளக்கமா சொல்ல மாட்டாங்க, அவ்வளவுதான். முன்னோர்கள் வந்து செய்வாங்க, அந்த அளவுக்கு விளக்கமாக இது இப்படிதான் செய்யுது அப்படிதான் செய்யுதுன்னு சொல்ல மாட்டாங்க. இது போல அற்புதமான விஷயங்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்தி செய்ய முடியும். நீங்க வந்து யாரையாவது ஃபோன் பண்ணணும் தான் செய்யணும்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஜென்ரலாகவே வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும், வீட்டில் வந்து செல்வ நிலைகள் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் சாதாரணமாக கூட உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் தூங்கி எழுந்த உடனே ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்து உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு பணம் தனம் தாராளம், பணம் தனம் தாராளம், பணம் தனம் தாராளம், இதை கூட நீங்கள் ரிப்பிட்டேஷன் பண்ணலாம். ரிப்பிட்டேஷன் பண்ணிட்டு இதே போல் நீங்கள் அந்த தண்ணீரில் ஊதிட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வீட்டில் இருக்கும். இது இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு அஃபிர்மேஷனை நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது அது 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 அதுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக நடக்கும். அவர்களுடைய தேவையை பொறுத்து இதை பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் இந்த பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட உங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், விரும்புகின்ற நபர்கள் உங்களை தொடர்பு கொள்வதற்கு, உடனடியாக தொடர்பு கொள்வதற்கு ஒரு அற்புதமான மேனிஃபெஸ்டேஷன் முறையை தான் நம்ம இதில் பார்த்தோம். இது போன்ற பல முறைகள் நம்ம செய்ய முடியும். பல முறைகளும் அவர்களுக்கு தேவைக்கேற்ப இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தியே செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.